சுயநலம். கோவை அருகே உள்ள சோமையனூர் கிராமத்தில் வசித்து வரும் ராமு தன் கிராமத்திலும் பக்கத்து கிராமங்களில் வாழும் கூலி தொழிலாளர்களுக்கு அநியாய வட்டி, மீட்டர் வட்டிக்கு விட்டு அடாவடி தனமாக வாழ்ந்து வந்தான். அவர் மிகவும் சுயநலமானவன். அதே ஊரில் வாழும் அபு மிகவும் நல்லவன். ராமுவின் அடாவடி தனத்தை எதிர்த்து ராமுவை நல்லவனாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்த வேளை ராமுவின் அடாவடியான செயல்பாடுகள் எல்லை மீறி சென்றது. அவன் பக்கத்து கிராமங்களுக்கு சென்று தான் வட்டிக்கு விட்ட பணத்தை வசூல் செய்த முப்பது ஆயிரம் பணத்தோடு பைக்கில் திரும்பும் வழியில், அது மழை காலம் என்பதால் அந்த குறுகிய காட்டு பாதையில் வழுவழுப்பான சகதியில் அவன் வந்த பைக் சிக்கி ராமு எதிர்பாராவிதமாக ஒரு பள்ளத்தில் பைக்கோடு உருண்டு விழ, பைக் ஒரு பக்கம் ராமு ஒரு பக்கம் கிடக்க, தலைகால் உடல் முழுவதும் சாறு காயங்களோடு எழுந்து பைக் அருகில் சென்று பைக்கை கஷ்டப்பட்டு தூக்கி நிறுத்தி பைக் டேங்க் கவர் பிரிந்து கிடப்பதை பார்த்து அதிர்ந்து கவரில் கைவிட்டு தேட அதில் இருந்த முப்பது ஆயிரம் ரூபாய் வைத்திருந்த பேக்கை காணவில்லை. அத்தோடு செல்போனையும் காணவில்லை. அதிர்ந்து போன ராமு எவ்வளவு முயற்சி செய்தும் தேடியும் அந்த பணம் பை கிடைக்கவில்லை. அந்த இருட்டில் அது விஷப்பூச்சிலும் பாம்புகளும் நடமாடும் இடம் என்பதாலும் அது ஆள்நடமாட்டமே இல்லாத இடம் என்பதாலும் அதிகாலையில் நேரமாக வந்து எடுத்துக்கொள்ளலாம் என முடிவு செய்து அடிபட்ட வலியுடன் மெதுவாக பைக்கை ஸ்டார்ட் செய்து வீடு திரும்பினான். வீட்டிற்கு வெளியே மெதுவாக பைக்கை நிறுத்தும்போது அங்கே ராமுவுக்காக தன் நண்பன் அபு வீட்டின் வெளியே காத்திருந்தான். ராமு அடிபட்ட கோலத்துடன் வருவதை பார்த்து அதிர்ந்து விஷயத்தை கேட்க ராமு நடந்த விஷயத்தை கூறினான். உடனே அபு, கவலைப்படாதே நண்பா, அது ஆள் அதிக நடமாட்டமில்லாத இடம். அதுவும் நீ விழுந்த பள்ளம் புதர் மண்டி கிடக்கும் இடம். இப்ப இருட்டாகிருச்சு. அதுவும் அங்கே இந்த நேரத்தில் விஷப்பூச்சிக பாம்புகள் எல்லாம் அதிகமா ஊறிக்கிட்டு இருக்கும். அதனால என் நண்பனுக்காக நாளைக்கு பொழுது விடிந்ததும் நான் போய் கண்டு புடிச்சு கொண்டு வர்றேன் என கூற, சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நாளைக்கு நீ தொலைச்ச பணத்தோட வர்றேன் என்று அபு கிளம்புகிறான். அபு சென்ற பிறகு ராமு, ஊருக்குள்ள எல்லோரும் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எனக்கு அடிமையா இருக்கானுக. ஆனா இவன் மட்டும் ஊருக்குள்ள நல்ல பேரோடு இருக்கான். இவனுக்கும் வட்டிக்கு பணத்தை கொடுத்து இவனையும் அடிமையாக்கலாம்னு பார்த்த நண்பா நண்பான்னு என்னை சுத்தி சுத்தி வர்றான். இவனுக்கு சுருக்கு வைக்க நேரம் வந்துருச்சு. போடா போ.
நேர்மையின் சிகரமே, உன்னை எப்படியும் நாளைக்கு பஞ்சாயத்துல கதறவிட போறேன். எப்படியும் பணத்தோட வருவே, அப்போ நான் கவனிச்சுக்கறேன் என்று முணுமுணுப்பதை அந்த வழியாக வந்த அபுவின் நண்பன் அன்பு அதை முழுமையாக கவனித்து, இம் இந்த ராமு ஏதோ சதித்திட்டம் போடுறான், அதை எப்படியும் தடுத்து ஆகணும் என்று நினைத்து அங்கிருந்து போகிறான். மறுநாள் காலை பொழுது விடியும் நேரம் அபு தன் நண்பனின் செல் பணத்தையும் போனையும் தேடும் முயற்சியில் பைக்கில் போய்க் கொண்டு இருக்கிறான். அப்போது ராமு அபு குற்றவாளியாக தீர்ப்பு அடைந்து அவமானப்படுவது போல் கனவில் மிதக்கும் வேளை வீட்டில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு படுக்கையிலிருந்து எழுந்த ராமு சோம்பல் முறித்தவாறு எழுத்த ராமு சுவர் கடிகாரத்தை பார்த்தபடி, மணி ஏழரை, இப்ப வந்திப்பது அபுவா இருந்தா அவனுக்குத்தான் இன்னைக்கு உண்மையான ஏழரை என்று கதவை திறக்க அபு ராமுவை பார்த்து, நண்பா, நான் சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சுடேன் மச்சா, இந்த உன் பணமும் செல்போனும் என்று கொடுக்க சந்தோஷத்துடன் பணப்பையை வாங்கியபடி ராமு நன்றி நண்பா என்று சொல்ல உடனே அபு சரி சரி நண்பா, பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பாரு மச்சா. டேய் வேண்டா மச்சா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு என்கூற அபுவோ, உன் நண்பன் இந்த அபுவுக்காக எண்ணி பாருடா பிளீஸ் என்று சொல்ல அப்போது ராமு சரி உனக்காக எண்ணி பார்க்கறேன் என்று பணத்தை எண்ணி பார்த்து விட்டு சர்ருமுக சுளிப்புடன், என்ன மச்சா, இது முப்பது ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது. உடனே அபு, நீ முப்பதாயிரம் தானே சொன்னே. அப்போது ராமு, ஆ அது அது வந்து நான் ஏதோ ஞாபகத்தில சொன்னேன். ஆ ஆனா உண்மையில் அதுல நான் நாற்பதாயிரம் ரூபாய் எண்ணி வைச்சேன். அபு உடனே அபு, டே மச்சா என்ன சொல்றே நீ? அப்போது ராமு, டே அபு, பணம் வேணும்னு என்கிட்டே கேட்டிருந்தீனா மத்தவங்களுக்கு கொடுக்கறதை விட கம்மி வட்டிக்கு நான் உனக்கு கொடுத்து இருப்பேன். உடனே அபு, டே மச்சா நீ என்ன சொல்றே? அப்போது ராமு, ஆமா பணம் வேற நட்பு வேற மச்சா. பின்னர் இருவருக்கும் சலசலப்பு அதிகமாக ராமுவோ, அபு நீ ஊருக்குள்ள நல்வன்னு பேர் எடுத்து இருக்காலாம், ஊர் மக்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்து அவங்களை அடிமைப்படுத்தி வைத்து இருக்கும் என்னை நீ திருத்தரதா நினைச்ச உன் திட்டம் நிறைவேறாது. நாளைக்கு ஊர் பஞ்சாயத்துல சந்திக்கலாம், இப்ப நீ போகலாம் என்றதும் அபு அவனை பார்த்தவாறு வருத்தத்துடன் வெளியேறுகிறான். அபுவோ மிகவும் நல்லவன். பிறரின் பொருட்களுக்கு ஆசைப்படாத அவரது குணத்தை பற்றி அனைவருக்கும் தெரியும். மீண்டும் அங்கு வந்த அபுவின் நண்பன் அன்பு ஒதுங்கி நின்று அதை ஓட்டுக்கேட்டு கவனிக்கும் போது ராமு நாளைக்கு பஞ்சயத்தில அபுவை அவமானப்படுத்த திட்டம் போட்டு இருக்கான். ஆனா அவமானப்பட போறதென்னவோ அந்த ராமு தான் என மனதில் நினைத்து அங்கிருந்து போகிறான். மறுநாள் ஊர் பஞ்சாயத்து கூடுகிறது. நண்பர்கள் இருவரிமும் ஊர் தலைவரிடம் விவரத்தை கேட்டறிந்தூர் தலைவர் ராமுவிடம், நீ எவ்வளவு பணத்தை தொலைத்தாய் என்று கேட்டார். அதற்கு அவர் ஐம்பது ஆயிரம் ரூபாய் என்றான். உடனே அபு ராமுவை பார்த்து, நண்பா என்ன நண்பா மாத்தி மாத்தி பேசறே என கூற, உடனே ஊர் தலைவர் அபுவை பார்த்து, நீ எவ்வளவு பணம் கண்டுபிடித்து மீட்டுக் கொடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு அவர் முப்பது ஆயிரம் ரூபாய் என்றான். ஊர்த்தலைவர் ராமுவை பார்த்து, நீ தொலைத்திருந்ததோ ஐம்பது ஆயிரம். ஆனால் நீ தொலைத்த பணத்தை உன் நண்பன் அபு உனக்கு மீட்டுக் கொடுத்தாதோ வெறும் முப்பது ஆயிரம். ஆனா அபு இந்த இந்த கிராமத்திலேயே நேர்மையானவன்னு பேர் எடுத்தவன். ஆனா இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைய பார்க்கும் போது அது அபுவுக்கு எதிராகத்தான் இருக்குது. அதனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அடிப்படையில் அபுதான் குற்றவாளி தீர்மானிச்ச அந்த பணம் இருபது ஆயிரத்தை ராமு கிட்ட திருப்பி கொடுக்கணும் தவறும் பட்சத்தில் என்றதும் அப்போது அன்பு பைக்கில் வேகமாக வந்து சடன் பிரேக் போட்டு, ஐயா நிறுத்துங்க, அவசரப்படாதீங்க என்று கத்தியபடி ஓடிவர சத்தம் அனைவரும் திருப்பி பார்க்க அன்பு ஊர் பெரியவரிடம் வந்து அவரை பார்த்து, ஐயா நான் இந்த ராமு கிட்ட வட்டி வசூல் பண்ணறவனா வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு கல்யாணம் ஆனா பிறகு வேற பக்கம் வேலைக்கு போயிட்டேன். உடனே ஊர் பெரியவர், இங்க பஞ்சாயத்து நடக்கும் போது நீ பண்ற காரியம் சபைய அவமதிக்கச் செயல். ஐயா கொஞ்சம் இருங்க, நான் சபைய அவமதிக்கல. நான் ராமு கிட்ட வேலை பார்க்கும் போது முப்பதாயிரம் சம்பள பாக்கி இருந்தது, அதை நேத்து தான் அதை கொடுத்தார். இது உண்மைய இல்லையான்னு கேளுங்க என்றதும் ஊர் பெரியவர், இதபாருப்பா சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பேசாதே. உடனே அன்பு சம்பந்தம் இருக்குங்க ஐயா என்றதும் ராமு மனதிற்குள் மூணு மாசத்துக்கு முன்னால கொடுத்ததை நேத்து தான் கொடுத்ததாகச் சொல்றான். சரி சரி நம்மளும் ஒரு பிட்டை போடலாமுன்னு நினைத்த ராமு ஊர் பெரியவரிடம், ஐயா ஆமாம் அவன் சொல்றது உண்மைதாயா. உடனே ஊர் பெரியவர் அன்பு விடம், அது சரிப்பா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் எனக் கேட்க, சம்பந்தம் இருக்கு ஐயா. நேற்று அந்த பணத்தை வாங்கிட்டு குறுக்கு வழியா போலாமுன்னு ஆள்நடமாட்டமே இல்லாத அரசங்காட்டு வழியா போகும்போது வண்டி நிலை தடுமாறி விழுந்ததால் பைக்கோடு நான் ஒரு புதல்ல விழுந்துட்டேன். அப்போ என் தோல்ல மாட்டியிருந்த பணப்பேக் எங்கே விழுந்து என்று தெரியல. இருட்டு, அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். அது பூச்சி விஷப்பாம்புக இருக்கும். அதனால விடிஞ்சதும் தேடலாமுன்னு முடிவு செய்து நான் விடிஞ்சதும் அங்கே போய் அதை கண்டுபுடிச்சு எடுத்த நேரத்துல அபு அங்கே வந்து, இது ராமுவோட முப்பது ஆயிரம் பணத்தோட பேக், அதை ராமு கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அதை என் கிட்ட சண்டை போட்டு புடுங்கிட்டு ஓட்டிட்டான். அதை நீங்க தான் எனக்கு மீட்டுத் தரும் என்று ஊர் தலைவரிடம் முறையிட, உடனே ராமு இல்லை இல்லை அது என்னுடைய பேக் தான் என்று குறுக்கிட்டு பேச, உடனே அன்பு இல்லை அது என் பேக் தான் என்று ஆவேசமாக கூற, அப்போது குழம்பிப்போன ஊர் தலைவர் அன்புவிடம் இது உன்னுடைய பேக் என்பதுக்கு என்ன ஆதாரம், அதை நிரூபிச்சு காட்டு என கூற, அன்பு ஊர் தலைவரை பார்த்து ஐயா அந்த பணம் பேக்கெல்லாம் என்னுடையது என கூற, உடனே குறுக்கிட்ட ராமு இல்லை ஐயா அது என் பைத்தான் என கூற, உடனே தலைவர் அந்த பேக் உன்னுடையது என்றால் அதற்கு என்ன ஆதாரம், அந்த பேக்குல பணம் தவிர வேறு என்ன வைத்து இருந்தே என கேட்க, ஐயா அந்த பேக்குல பணம் தவிர வேற எதுவும் இல்லை ஐயா என்று சொல்ல தலைவர் அன்புவை இப்பார்த்து, நீ அந்த பேக்குல பணம் தவிர வேறு என்ன வைத்து இருந்த என் கேட்க, அன்புடன்வோ அந்த பேக்கில சைடுல உள்ள சீக்ரெட் ஜிப்புல என்னோட Aadhaar xerox duplicate driving licence வைத்து இருந்தேன், அதுதான் ஆதாரம். அதுவும் இல்லாம நான் வைத்து இருந்த பணத்தை செல்போன்ல சீரியல் நம்பரோடு போட்டோ எடுத்து வைத்து இருந்தேன், இதுதான் ஆதாரம், இந்தாங்க நான் செல்போன்ல நான் எடுத்த என் பணத்தோட சீரியல் நம்பர் என்று செல்போனை அவரிடம் கொடுக்க, அதை வாங்கி இப்பார்த்த தலைவர் சரிபார்த்த தலைவர் அன்பு சொல்லறது எல்லாம் சரியான சாட்சியாக ஒத்துப்போனதாலும் ராமு வெறும் பணம் மட்டும் தான் பேக்கிங் வைத்து இருந்தேன் என்று சொன்னது ஒத்து போகாததாலும் அபு கண்டுபிடிச்சு எடுத்தது அன்புவோட பணம் என்பதாலும் இந்த பணமும் பேக்கும் அன்புவுடையது தான். இது தவிர ராமு அபுவை பழி தீர்க்கும் எண்ணத்தில் அந்த இடத்தில் ஐம்பது ஆயிரம் ரூபாய் பணத்தை தொலைத்ததாகச் சொல்வது பொய் என தீர்மானித்து என்று கூறி ராமுவை கண்டித்து அபுவை குற்றமற்றவன் என்று தீர்ப்பு வழங்கி அந்த பேக் மற்றும் முப்பது ஆயிரம் ரூபாயையும் அன்புவிடம் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் நம்ம கிராமத்து மக்கள் யாரும் இனி ராமுவிடம் வட்டிக்கு வாங்கக்கூடாது, ஏற்கனவே அசலுக்கு மேல் கொடுத்தவங்க மீதி பணத்தை கொடுக்க தேவையில்லை. அப்படி ஊர்மக்களான உங்களுக்கு பணம் தேவை ஏற்படும் சூழ்நிலையில் கவர்மெண்ட் பேங்க்ல பர்சனல் லோன் கிடைக்க ஊர் தலைவர் என்ற முறையில் நான் ஏற்பாடு செய்து தர்றேன். அதுவும் தவிர தன் சொந்த ஊர் ஜனங்க கிட்டையே அநியாய வட்டிக்கு விட்டு ஏமாத்தி அடாவடி அராஜகம் செய்து வந்த ராமுவையும் அவன் குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன் என்றதும் ஊர்மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பஞ்சாயத்து கலைகிறது. அனைவரும் கலைந்து போன பின்பு ஒரு வித விரக்தியில் நின்று கொண்டு இருந்த ராமுவை நோக்கி அன்புவும் அபுவும் நெருங்க, ராமு அவர்களை முறைத்து பார்க்க, அன்பு அவனிடம் என்ன முறைக்கரே, உன்கிட்ட அடியாள வேலை பார்த்து ஊர் மக்கள் கிட்ட அடாவடி தனமா பணத்தை வசூல் செய்து கொடுத்த என்னையவே நீ போட்டு பார்க்க நினைச்சே. அப்பவே உனக்கு நான் உனக்கு செக் வைச்சேன். நேற்று கூட உன்கிட்ட நல்லவனா நடிச்சு உன்னை பழி வாங்கற நேக்கத்துல தான் உன்னை பார்க்க வந்தேன். அப்பத்தான் வீட்டுக்கு வெளியே உனக்கும் அபுவுக்கும் நடந்த வாக்கு வாதத்தையும் உன் பண ஆசைக்கு உண்மையும் உத்தமனுமான என் நண்பன் பழியாகற விஷயத்தையும் தெரிஞ்சுட்டேன். நீ தொலைஞ்ச முப்பதாயிரம் நீ பணத்தை எண்ணி பார்த்து நாப்பதாயிரத்துல பத்தாயிரம் குறையுதுன்னு சண்டை போட்டுமில்லாம அடுத்த நாள் பணப்பேக்கோட ஆதாரத்தோடு அபுவை பஞ்சாயத்துல நிறுத்தும் விஷயத்தையும் தெரிஞ்சேன். இந்த விஷயத்துல உன்னை சிக்க வைக்க அப்பவே முடிவு பண்ணுனே. அபு அந்த பணத்தை மீட்க போறதுக்கு முன்னமே நான் அங்கு போய் அந்த பேட் சீக்ரெட் ஜிப்புல என்னோட ஆதாரங்களை வைச்சதுமில்லாம அந்த பணத்தோட சீரியல நம்பரையும் நோட் பண்ணிட்டேன். கேவலம் பணத்துக்காக உயிருக்கு உயிரா பழகுன உண்மையான நண்பனையே பழி வாங்க பாத்தியே சி மனுஷனா நீ. இத பார், உன் பணத்தை வைச்சு உனக்கே வைச்சென் பாரு ஆப்பு என்றபடி அபுவை பார்த்து, டே அபு வா போலாம். இவன் பக்கத்துல நின்னா அவன் பாவம் நமக்கு புடிச்சுரும், வா போலாம். இருவரும் போகிறார்கள். ராமு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அவர்கள் போய்க் கொண்டிருப்பதை வெறித்தனமாக பார்த்து கொண்டே நின்றான்.
பண ஆசை என்பது மனித நல்ல குணத்தையே அழித்துவிடும். அது தன் நண்பன் என்றும் பார்க்காது. தன் இரத்த உறவு என்றும் பார்க்காது. நன்றி. என்றும் உங்கள் பாபு ராஜேந்திரா.